கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக தியானிக்கவும் அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற 39வது ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 16வது வசனத்தை பாருங்கள். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் என்னை இயேசு கிறிஸ்துவோடு கூட என்னை ஐக்கியப்படுத்தி விடுகிறது. திருவிருந்தில் இயேசுவின் இரத்தத்திற்கும் கிழிக்கப்பட்ட சரீரத்துக்கும் அடையாளமாக இருக்கிற அந்த திராட்சை ரசத்தையும் அப்பத்தையும் நான் உட்கொள்ளும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்துடைய மாம்சத்தோடும் அவருடைய இரத்தத்தோடும் நான் ஐக்கியமாகி விடுகிறேன் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டபடினால் எண்ண முடியாத ஆசீர்வாதங்களை அதனால் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ அன்றைக்கு அந்த திராட்சை ரசத்தை சுமந்திருக்கிற அந்த பாத்திரம் அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. அதனால்தான் அது ஆசீர்வாதத்தின் பாத்திரம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அதே சமயத்தில் நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்றால் என்ன அர்த்தம்? நாம் அதை ஆசீர்வதிக்கல, மாறாக இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை நாம் விசுவாசித்து அறிக்கை செய்கிறோம் இல்லையா, அதைத்தான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படியே நாம் பிற்கிற அப்பம் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அந்த ஐக்கியம் என்னன்னு சொன்னாக்கா, நான் இயேசுவுக்கு சொந்தமானவன், நான் அவருக்கு உரியவன், அவருக்காக பிரித்தெடுக்கப்பட்டவன், அவரோடு கூட இருக்கிறவன், அவருடைய சித்தத்தை செய்யும்படிக்கு அர்ப்பணித்து கொண்டிருக்கிறவன், அவரால் ஆளுகை செய்யப்படுகிறவன், அவரோடு தான் எனக்கு நட்பு உறவு எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத தான் அன்றைக்கு நாம் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். இந்த விதத்தில் ஐக்கியமாகி விடுகிறோம். இந்த வசனங்களை கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற சபைக்கு தான் அப்போஸ்தலர் பவுல் எழுதுகிறார். அந்த விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்து அல்லேலூயா ஆமென் சொல்லி பாடிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் உலக பிரகாரமான காரியங்கள் அநேகம் அவர்கிட்ட இருக்கிறது. பாவ காரியங்களில் சிக்கி கொண்டிருக்கிறாங்க. சாத்தானுடைய கிரியைகளிலும் நிறைய அவருடைய கால்கள் சிக்கி கொண்டிருக்கிறதை அறிந்துதான் இந்த நிருபத்தை அவர்களுக்கு எழுதுகிறார். உங்களுக்காக அந்த பகுதிகளில் ஒரு சில வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 5:7 வாசிக்கும் பொழுது, ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாக பிசைந்த மாவாய் இருக்கும்படி பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. இந்த வசனத்தை அந்த கொரிந்து சபைக்கு தான் எழுதுகிறார்.
புளித்த மாவாகிய அநேக காரியங்கள், பாவ காரியங்கள், துர்க்குணங்கள், பொல்லாப்புகள் அவர்களுக்குள்ளாக இருக்கிறது. அதே 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 21-23 வாசிக்கும் பொழுது, நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்கு உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரிலும் நாம் பலவான்களா? எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாய் இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. இவங்க கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெற்று வெளியில போயிட்டு விக்கிரகங்களுக்கு செலுத்தக்கூடிய பலிகளிலையும் போய் பங்கு பெறுகிறாங்க. அந்த விக்கிரகங்களுக்கு செலுத்தப்படக்கூடிய பலிகள் பேய்களுக்கு செலுத்தப்படுகிறதாக அதே வசனத்தில் அங்கு சொல்லுகிறார். அதே சபைக்கு அவர் எழுதின 2வது நிருபம் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை பாருங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்துவிடும் பொழுது அவனுடைய பழைய வாழ்க்கை எப்படியான ஒரு பொய் பக்தியில, விக்கிரக ஆராதனையில, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வழிகளில் இருந்தாங்க, அதையெல்லாம் ஒழிந்து போய்விட்டது, இப்போ எல்லாம் புதிதாயின என்று சொல்லிட்டு சொல்லுகிறார். பாருங்க, 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 14-18 வாசிக்கும் பொழுது இங்க ரொம்ப நேரடியாகவே அவர் சொல்லுகிறார். அந்நிய நுகத்தில அவிசுவாசிகளுடனே பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவு ஏது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்களுடைய தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியால நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாமல் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அவங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் தான், இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறவர்கள் தான், தேவனுடைய ஆலயமாக மாற்றப்பட்டிருக்கிறவர்கள் தான். ஆனால் அவர்கள் அநேக உலக காரியங்களோடு, விக்கிரக காரியங்களோடு, பிசாசின் காரியங்களோடு ஐக்கியமுடையவர்களாக, சம்பந்தம் உடையவர்களாக, பிணைக்கப்பட்டிருக்கிறவர்களாக, அதில் பங்கு பெறுகிறவர்களாகலாம் அவங்க இருக்கிறார்கள். அதனால தான் இப்படிப்பட்ட வசனங்களை அவர் எழுதுகிறார். ஆனால் நம் திருவிருந்தில் பங்கு பெறும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதம் என்ன? நான் இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமுடையவனாக ஆகிவிடுகிறேன், இயேசு கிறிஸ்துவோடு கூட சம்பந்தம் உடையவனாக ஆகிவிடுகிறேன். அந்த ஐக்கியத்தை குறித்து இந்த கொரிந்து சபைக்கு அவர் எழுதுகிறார். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே கூட ஐக்கியமாக இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அப்போ தேவன் ரட்சிப்பில் எதுக்கு தான் அழைத்து இருக்கிறாராம்? தம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம ஐக்கியமாக இருப்பதற்கு, அவரோடு பிணைக்கப்பட்டவர்களாக, அவரோடு இசைந்து இருக்கிறவர்களாக, அவருக்கு சம்பந்தப்பட்டவர்களாக நாம் இருக்கும்படிக்கு தான் தேவன் அழைத்திருக்கிறார். அதுக்கு எப்படியெல்லாம் நமக்கு உதவி செய்யணுமோ அந்தந்த விதத்தில் தேவன் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அதில் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாராம். அதே கொரிந்தியர் புஸ்தகத்தில் 2வது நிருபம் 13வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இங்க சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவரோடு தான் உங்களுக்கு ஐக்கியம் இருக்க வேண்டும். அவரோடு தான் நட்பு உறவு, அவரோடு தான் அந்த பங்காளித்துவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அவர் தான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவருடைய ஆலயமாகத்தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் பரிசுத்த ஆவியானவரோடு தான் உங்களுக்கு ஐக்கியம் இருக்க வேண்டும். அவிசுவாசிகளோடோ விக்கிரகங்களோடோ அநீதியான காரியங்களோடும் அந்நிய நுகத்தோடும் உங்களுக்கு ஐக்கியம், சம்பந்தம், இசைவு, பங்கு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றத அங்கே அவர் வலியுறுத்துகிறார். மூன்றாவது, வேற யாரோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. 1 யோவான் 1வது அதிகாரம் 3வது வசனத்தை பாருங்க. நீங்களும் எங்களோடு ஐக்கியம் உள்ளவர்கள் ஆகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்பதாக. அப்போஸ்தலர் யோவான் சொல்லுகிறார், எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடு இருக்கிறது, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறது என்கிறதாக. அதாவது நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறதா? பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் நமக்கு ஐக்கியம் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் தேவனுடைய பிள்ளைகளோடு, தேவனுடைய ஊழியக்காரரோடு நமக்கு ஐக்கியம் இருக்க வேண்டுமா? ஆனால் அநேக விசுவாசிகள் மத்தியில் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் வரும்பொழுது தான், அல்லது ஏதோ ஒரு ஜெப கூட்டத்தில் பங்கு பெறும் பொழுது தான் அங்கே பிதாவோடு குமாரனோடு பரிசுத்த ஆவியானவரோடு தேவ ஜனங்களோடு ஊழியக்காரரோடு என்ற அந்த ஐக்கியமெல்லாம் அங்கே உண்டாகியிருக்கிறது. அதை விட்டுட்டு வெளியில் போயிட்டாக்கா இந்த உலகத்தோடும் அந்நிய நுகத்தோடும் விக்கிரகங்களோடும் அப்படியெல்லாம் ஐக்கியம், அந்த நட்பு உறவு அதெல்லாம் உண்டாகி விடுகிறது பாருங்க. ஆனால் தேவனுக்கு தெரியும், தேவன் அதையெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். ஏன்னு சொன்னாக்கா நம்ம உலகத்தாராக இல்லாமல் இருந்தாலும் இந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். இந்த உலகத்திலிருந்து தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமக்கென்று நம்மை தெரிந்து கொண்டார். படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, அக்கம் பக்கத்தில், ஏன் நம்முடைய உறவுகள் மத்தியில் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை அறியாத ஜனங்கள் இருப்பார்கள். பலவிதமான நம்பிக்கைகள், பலவிதமான பொய் பக்திகள், விக்கிரக ஆராதனைகள், இன்னும் பாவ வாழ்க்கைகள், உலகத்தினுடைய ஈர்ப்புகள், அதன் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அற்புதமான ஒரு வசனத்தை எபிரேயர் 7:26 நமக்கு சொல்லுகிறது. பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பூமிக்குரிய வாழ்க்கையை சித்தரிக்கிற வார்த்தைகள். அதுல முக்கியமாக ஒரு வார்த்தை வருகிறது, பாவிகளுக்கு விலகினவர் என்பதாக. ஆனால் அவருடைய பூமிக்குரிய வாழ்க்கையை பார்த்தாக்கா ஆயக்காரரோடு பந்தி இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறார், பாவிகளுக்கு சிநேகிதர் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார், சமாரியா பெண்ணோடு நின்று பேசி கொண்டிருக்கிறாரு, ஜக்கேயுடைய வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னு என்று சொல்லிலாம் அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. அவர் பாவிகள் மத்தியில தான் இருந்தார், பாவிகள் மத்தியெல்லாம் போயிட்டு வந்து கொண்டிருந்தார், பாவிகள் மத்தியில தான் ஊழியம் செய்தார், பாவிகள் மத்தியில தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் பாவிகளுக்கு விலகினவராக இருந்தாராம். அவருடைய பாவத்தோடு அவர் பிணைக்கப்படவில்லை, பாவத்தோடு அவர் சம்பந்தப்படவில்லை, பாவிகளோடு கூட ஐக்கியப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கிறோம், பேசுகிறோங்கிறது வேற, ஐக்கியப்படுகிறது என்கிறது வேற. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவிகளை வெறுக்கவில்லை, ஆனால் அவருடைய பாவத்தோடு கூட அவர் ஐக்கியமும் படவில்லை என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம். அதைத்தான் கர்த்தர் இன்றைக்கு நமக்கும் சொல்லுகிறார். அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் நாம் திருவிருந்தில் பங்கு பெறும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரத்தத்தின் வல்லமை என்னை இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியப்படுத்தி விடுகிறது. நான் இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியம் உள்ளவன், அவரோடு கூட இசைந்தவன், அவரோடு கூட சம்பந்தப்பட்டவன், அவரோடு கூட பங்கு உடையவன் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப என்னை உறுதிப்படுத்தி விடுகிறது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை. நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இயேசுவோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள். அதில் தேவன் நீர் உண்மையுள்ளவராக இருந்து அதற்காக எல்லா விதத்திலையும் நீர் எங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரோடு நாங்கள் ஐக்கியமுடையவர்களாக இருக்கிறோம். பிதாவாகிய தேவனோடு ஐக்கியமுடையவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய ஜனங்களோடும் தேவனுடைய ஊழியரோடும் ஐக்கியமுடையவர்களாக நாங்கள் இருக்கிறோம். இந்த ஐக்கியத்தை எங்களுக்குள்ளாக பலப்படுத்தும்படிக்காக, உறுதிப்படுத்தும்படிக்காகத்தான் திருவிருந்தில் நாங்கள் பங்கு பெறுகிற பொழுதெல்லாம் இந்த ஐக்கியத்தை நாங்கள் திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்து இந்த ஐக்கியத்தை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளும்படிக்காக நீர் செய்கிற உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.